ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 5.5 சென்டில் பாரம்பரிய ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற வடக்கு வளையங்க. அதாவது சூலக்கல் வடக்கு வளையம் புரைவளைங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. பாருங்கள், காங்கிரீட் ரோடு பேஸ், அதாவது பஞ்சாயத்து ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. இது பெரிய ஒரு கார் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மெயினாக தார் ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோடுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. சுவாசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கார் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட்டாக நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 போர்ஷனாக இருக்குங்க. ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வந்தோன்னே குடியிருக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மின் வசதி, டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல், பெரிய ஒரு வாசலுங்க. 2 கார் நிறுத்துற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசலுங்க. 2 போர்ஷனாக இருக்குங்க. சமையல் ரூம், ஹால், பெட்ரூம் எல்லாமே இருக்குங்க உள்ள. வீடு பார்த்தீங்கன்னா நடூருக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துடுதுங்க. இந்த ஊருக்கு பஸ் வசதி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. நல்லா மெயினான ஏரியாங்க. நல்லா அழகான அருமையான ஊருங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம்.